அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு எனது வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு குளோபல் புத்தாஸ் டீம் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் டாபிக் கயிற்றில் ஆடும் ஊசலாட்டம் அப்படின்ட்டு அந்த இதுல விழிப்புணர்வு இதுல கடைசி இதுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விழிப்புணர்வுல எப்படி நம்ம மேம்பட்ட விழிப்புணர்வா இருக்க முடியும் அப்படின்னு இந்த டாபிக்ல கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு கதை மூலம் நமக்கு உணர்த்துறாங்க. ஒரு பெரிய துறவி இருந்தாங்க. அந்த துறவி அவங்க தலைமை சீடன் கத்துக்க வேண்டி அவங்கள ஜனக மகாராஜா கிட்டக்க அனுப்பணும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொல்றாங்க. அவங்க அந்த சீடன் சொல்றாங்க, நீங்களே ஒரு பெரிய துறவி, உங்களால கத்து கொடுக்க முடியாதது அவங்க ராஜா தானே, அவங்க எப்படி கத்து தர முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த துறவி சொல்றாங்க, நான் சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும், வெறுமனே அங்க போங்க, நீ துறவி அப்படின்னு நினைக்க கூடாது, அவங்க ராஜான்னு நினைக்க கூடாது, உன்னை நீ பெரிய துறவியாவும் நினைக்க கூடாது, இந்த நேரத்துக்கு அவங்கதான் உன்னோட குருவா நினைச்சு போயிட்டு வா, இங்க நான் கத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா நீ அது கத்துக்க மாட்டிக்கிற, அந்த பின்புலம் அங்க உனக்கு அமையும் அப்படின்ட்டு தான் அந்த அரண்மனைக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. இவரும் நம்ம குரு சொல்லிட்டாங்களே வேற வழி இல்லாம சரின்ட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஜனக மகாராஜா போனதும் தலை வணங்கணும் வேற சொல்றாங்க. இது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா இவங்க பிராமணரு, அவங்க சத்திரியர். பிராமணர் மத்தவங்கள்ட்ட தலை வணங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதுவும் அவங்க அடுத்த நிலையில உள்ளவங்க அந்த சத்திரியாஸ் அப்படி இப்படின்ட்டு அவங்களுக்கு அது ஒரு யோசனையா இருக்கும். இருந்தாலும் குரு சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு அவங்க போவாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள எப்படி வச்சுட்டு குரு சொன்னதுக்காக அவங்க வேண்டா வெறுப்பா தலை வணங்குவாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த ஜனக மகாராஜா சொல்லுவாங்க, இத்தனை கண்டனங்கள் வச்சுக்கிட்டு நீ தலை வணங்க வேண்டாம், இன்னும் உனக்கு என்னை பத்தி புரியல, உங்க குருக்கு புரிஞ்சதுனாலதான் என்னிடம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரண்மனையில நாட்டிய பெண்கள் ஆடிட்டு இருப்பாங்க, ஒரு சைடு மது அருந்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இவர் பார்த்துட்டு இங்க என்ன நம்ம கத்துக்க வேண்டியிருக்குன்னு குரு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற யோசனையும் ஓடிட்டு இருக்கும் அவங்களுக்கு. அப்ப அதை புரிஞ்சுக்கிருவாங்க ஜனக மகாராஜா. அவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒரு நாள் இங்க நைட்டு தங்கு, அதுக்கப்புறம் போகலாம், இங்க கத்துக்கொள்வதற்கான அந்த பின்புலம் உனக்கு அமையலாம் நைட்டு கூட அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிருவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானே, அதுக்கப்புறம் நம்ம போய்க்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த நைட்டு அவங்கள நல்லா உணவு எல்லாம் கொடுத்து உபசரிச்சுட்டு அந்த அரண்மனையிலேயே ரொம்ப ஆடம்பரமான ஒரு ரூம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இங்க தங்கிக்கோங்க, ரொம்ப வசதியாவும் இருக்கும், சரி நீங்க தூங்குங்க சொல்லிட்டு ஜனக மகாராஜா போயிடுவாங்க. இவர் அங்க படுத்திருப்பாரு. படுத்திருக்கும் போது மேல அண்ணாந்து பார்க்கும்போது ஒரு மெல்லிய நூலுல கட்டி வச்சிருப்பாங்க அந்த ஒரு வாள், கூர்மையான வாள், அது உரை இல்லாம இருக்கும். இதை பார்த்தோம்னே இவருக்கு பயம் வந்துடும். லேசா காத்தடிச்சா கூட நம்மளை குத்திருமே, ஏன் இந்த விளையாட்டு இவங்களுக்கு இந்த தந்திரம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு யோசனையில நைட்டெல்லாம் அந்த விழிப்பா கவனமா அந்த அதையே பார்த்துட்டே இருப்பாங்க, தூங்கி இருக்க மாட்டாங்க. காலையில ஜனக மகாராஜா வந்து கேட்பாங்க, நல்லா தூங்குனீங்களா? ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பாங்க, நல்லா தூங்குனீங்களான்னு. இவர் சொல்லுவாரு, எதுக்கு இந்த மாதிரி ஒரு விளையாட்டு, ஏன் எதனால இப்படி பண்ணீங்கன்னா, அந்த காட்டுல இருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கேன், களைப்பா வேற இருக்கு, அந்த களைப்புல வந்தும் நான் ரெஸ்ட் எடுக்க முடியாம இப்படி எதுக்காக இந்த விளையாட்டு இந்த தந்திரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுலதான் என்னோட போதனை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நைட்டெல்லாம் முழிச்சிருந்தீங்களா? அந்த மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் வரும்போது எப்படி விழிப்பா கவனத்தோட நீங்க அது பார்த்துட்டே இருந்தீங்க, இதுதான் நான் கூறும் விஷயம் உங்களுக்கு. இன்னுமே இங்க இருந்தா நிறைய நீங்க கத்துக்கலாம், சுயமாவே நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நீங்க இப்படி நினைச்சீங்க, இந்த அரண்மனையில டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க, நடன நாட்டிய பெண்கள் ஆடுறாங்க அப்படின்னு, அதே மாதிரி மது அருந்துறவங்களும் இருக்காங்க. நான் அரண்மனையிலேயே இருந்தாலும் கூட நான் ஒரு துறவி தான். என் மேல அந்த என் தலைக்கு மேல ஒரு வாள் கட்டி வச்ச மாதிரி தான் எப்பயுமே மரணம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற அந்த இது உணர்ந்ததுனால நான் அதே நிலையிலேயே இருக்கேன். எந்த நேரத்திலையும் மரணம் வரலாம் அப்படிங்கிற அந்த இது எனக்கு புரிஞ்சதுனாலதான் நான் ஒரு துறவி, எனக்கு எந்தவித ஆசைகளும் இல்லை, எந்தவித இதுவும் இல்லை, அந்த நிலையில நான் வாழ்றேன். அரண்மனையிலேயே இருந்தாலும் எந்த வித இதுவுமே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள புரிய வைக்கிறாங்க. இன்னுமுமே இங்க இருந்து நிறைய தெரிய வேண்டிய விஷயங்கள் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம், சுயமா நீங்களா நிறைய புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மரணம் அப்படிங்கிறது நமக்கு நம்மெல்லாம் நினைச்சுக்கிறோம் எப்போதும் மரணமே கிடையாது அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம விழிப்புணர்வு இல்லாம இருக்கோம். அந்த ஆபத்து அப்படின்ட்டு நம்ம பக்கத்துலதான் இருக்கு அப்படிங்கும்போது எவ்வளவு விழிப்புணர்வா இருப்போம், அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அப்படிதான் நம்ம எந்த நேரத்திலயும் மரணம் அப்படிங்கிறது இருக்கு, நிலையற்ற வாழ்வு இது அப்படின்னு தெரியும் போது எப்பயுமே நம்ம விழிப்புணர்வுல தான் இருக்க முடியும். அதுக்கு மீறி நம்ம போக முடியாது. இந்த உலகத்துல இப்படியே நிலைச்சுதான் இருப்பேன், நான் மரணங்கிறது இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம நிறைய காரியங்கள் பண்றோம் விழிப்புணர்வே இல்லாம.
இந்த இந்த இதுல இப்படி நம்ம புரிஞ்சுக்கும் போது அந்த விழிப்புணர்வு நமக்கு அதிகப்படுது. எப்படி ஒரு பறவைக்கு வந்து ரெண்டு ரெக்கை இருக்கோ, எதிரெதிர் திசையில தான் இருக்கு, ஒரே திசையில இருந்தா அது பறக்க முடியாது. அந்த மாதிரிதான் நம்ம அகமும் புறமும் எதிரெதிரில் இருந்தாலும் இப்ப மனம் அப்படிங்கிறது ரெண்டு தான் இருக்கு. இப்ப மேம்பட்ட இதுல இருக்கும், உள்ள மைய பகுதின்னு இருக்கு, ரெண்டு தளங்கள் இருக்கு. மேம்பட்ட இதுல மனம் அப்படிங்கிறது வேலை பார்க்கறது, அந்த மைய பகுதியில அந்த மனம் அப்படின்னு இல்லை. இந்த ரெண்டு நிலையில நம்ம போயிட்டு போயிட்டு வர்றோம். மேல மேல்பரப்புல இருக்கும்போது இந்த சுகங்கள், துக்கங்கள், கவலைகள் இந்த மாதிரி நிலையிலேயே இருக்கிறோம் நம்ம. அந்த மையப்பகுதி போகும்போது அந்த இதெல்லாம் நமக்கு கிடையாது. எவ்வளவு அளவுக்கு நமக்கு அமைதியா அங்கே ஒரு புத்தர் மாதிரி இருக்கும், நம்மளும் அந்த ஞானம் அடைஞ்சவங்க மாதிரியே இருக்கும். ஒரு சில நேரம் நமக்கு இந்த இதுவும் அனுபவம் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். கண்டிப்பா அந்த ஒரு சில நேரம் எல்லாருக்குமே அந்த இது வரும் நமக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ரெண்டு இதுலயுமே போயிட்டு போயிட்டு வரணும். எப்படி வந்து ஒரு சந்தக்கடையில உள்ளவங்க வந்து எப்படின்னா மேல்புறமாவே இருக்கிற மாதிரி அங்க கூச்சலும் குழப்பமும், இந்த சந்தக்கடை அப்படின்னு எதுக்கு இங்க சொல்றாங்க அப்படின்னா அங்க கூச்சலும் குழப்பமும் எப்ப பார்த்தாலும் சலசல பேச்சு, இது மேல் மனத்துல அப்படி இருக்கும்போது இருக்கிறாங்க. அப்படி உள்ளவங்க விரக்தி அடைகிறாங்க. உள்ள உள்ள மையத்திலேயே இருக்கணும் அப்படின்ட்டு இந்த வாழ்க்கையே நல்லா இல்லையே, நம்ம இதை விட்டுட்டு போயிடலாம், ரொம்ப கஷ்டம் தானே அப்படின்ட்டு துறவு நிலையில அவங்க காட்டுக்கு இந்த மாதிரி ஓடிடுவாங்க. அவங்களும் உள்ளேயே இருக்கும்போது ஒரு மாதிரி அவங்களுக்கு சலிப்புத்தன்மை வந்துருது. அப்ப ரெண்டுலையுமே சமநிலையில இருக்கணும். அந்த சமநிலையில இருக்கும்போதுதான் நம்ம எப்பயுமே அந்த ஒரு பேரானந்த நிலையை அடைய முடியும். ஒண்ணு மேல்புறமாவேவும் இருக்கக்கூடாது, உள்ளேயும் இருக்கக்கூடாது. மேல்புறமா அந்த மையத்திலேயே இருந்து கொண்டு இப்ப அந்த எப்படி சந்த கடையில இருந்தா கூட அந்த தியான நிலையில இருக்கணும். அந்த தியான நிலையிலேயே இருக்கும்போது அங்க உள்ள சூழ்நிலைகளோ எதுவுமே நமக்கு பாதிக்காது அப்படிங்கிறாங்க. அந்த இருதரப்பட்ட மனிதர்கள் இப்படிதான் இருக்காங்க. ஒண்ணு சந்தக்கடையில அந்த கூச்சல் குழப்பம் அப்படி அந்த மாதிரி உள்ள மனிதர்களா இருக்காங்க. இல்ல இந்த வாழ்க்கையை விட்டு ஓடணும் அப்படின்னு இருக்காங்க. ரெண்டுமே இருக்கக்கூடாது, சமநிலையில இருக்கணும் அப்படின்னு நமக்கு இதுல புரிய வைக்கிறாங்க. அந்த மரணம் அடுத்த நொடி நமக்கு இருக்கு அப்படிங்கும்போது அந்த விழிப்புணர்வு அதிகப்படும் நமக்கு. உள்ள மையத்திலையும் இருக்கணும், அதே நேரம் மையத்திலையும் இருக்கணும், மேம்போக்காவே இருக்கக்கூடாது. எப்பயுமே நமக்கு இந்த ஒரு 4 வகையான விழிப்புணர்வு இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, உடல் சார்ந்த விழிப்புணர்வு, இதுதான் ஃபர்ஸ்ட். அந்த உடல்ல வந்து அது எப்படி நமக்கு இது பண்ணும் அப்படின்னா, இது மேல நம்ம கவனம் வைக்கும்போது எது சாப்பிடலாம், சாப்பிட வேண்டாம், இந்த ஐம்புலன்களும் அது வேலை பார்க்குது. அங்க விழிப்புணர்வு வைக்க வைக்க நமக்கு எது சாப்பிடலாம், சாப்பிட வேண்டாம், இந்த உடலுக்கு அடுத்து என்ன நோய் வருது, இதெல்லாம் நமக்கு காமிச்சு கொடுக்குது. அடுத்து நம்ம உணர்வுகள், அதுக்கடுத்து எண்ணங்கள்ல உணர்வு. இப்ப எண்ணங்கள் வரும்போது நம்ம ஏதோ ஒரு இதுல இருப்போம், கோபம், அவங்க வந்து அப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம மேல் மனத்துல அது வேலை பார்க்கும்போது நம்மளை அறியாமலே அந்த கோபம் வந்துடும். இதே இது விழிப்புணர்வு அடைய அடைய என்ன ஆகும்னா, நமக்கு அந்த நிலையில வரும்போது இப்படி யோசிக்க கூடாது, இது தப்பு அப்படின்னு நமக்கு புரியப்படுத்துது. அந்த எண்ணம் வரும்போதே அது தடுத்துருது. உணர்வு எப்ப பார்த்தாலும் அழுக இல்லை ஏதோ ஒரு சோகம் இந்த மாதிரி இருக்கும்போதும் நீ இப்படி இருக்கிற கரெக்டா உனக்கு அந்த விழிப்புணர்வு மேம்படும் போது இதுல இருந்து வரணும் அப்படின்னு. நாலாவது வந்து நான் விழிப்புணர்வுலயே இருக்கேன், நான் தான் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது அந்த கடைசி ஸ்டேஜ். அது எப்படி வரும்னா, இந்த மூணுல நம்ம சரியா இருக்கும்போது தானாவே வந்துரும். அந்த எண்ணங்கள், சொற்கள், செயல்கள், நம்ம அந்த ஐம்புலன்களையும் கவனம் செலுத்தி செலுத்தி ஒவ்வொரு நாளும் நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்துரும். நம்ம மைய பகுதியை அப்பப்ப நம்ம இது பண்ணிக்கணும். தியானம் தான் இதுக்கு ரொம்ப உதவும். நம்ம கவலையா இருக்கும்போதோ துக்கமா இருக்கும்போதோ நமக்கு நம்ம ஏற்கனவே போட்டு வச்ச பதிவு தான் வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளிவரணும். ஒண்ணு புக்ஸ் படிக்கலாம், இல்ல மூச்சு கவனிக்கலாம். கவனிச்சு அந்த இதுல இருந்து நம்ம வெளிவர முடியும். அதுலயும் நமக்கு ஆன்சர்ஸ் நிறைய கிடைக்கும். இப்படி நம்ம ஒவ்வொன்னுலையா அப்படி வெளிவரணும். அது அகம் புறம் அப்படிங்கிறதுல சமநிலையில இருக்க பார்க்கணும். நம்ம கோட்டாயின்னு ஒரு ஜென் குரு இருந்தாங்க. அவங்க உலகத்திலேயே அழகான மனிதர்களா அவரும் ஒருத்தர். எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்பாங்களாம். அப்ப ஒரு நாள் அப்பப்ப அவர் அமைதியாவும் உட்கார்ந்துக்குருவாரு ஒரு மரத்தடியில. அங்கிட்டு போற ஒரு மனிதர் வந்து, ஏன் கோட்டாய் இன்னைக்கு நீங்க சிரிக்கவே இல்லையே, ஏன் அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவர் கண் திறந்து சொல்றாரு, நான் எனக்குள்ள நான் போய் என்னை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கேன். நான் வெளிப்புறமா சிரிச்சுட்டே இருக்கணும்னா நான் உள்புறம் என்னைய உற்று நோக்கணும் அப்படின்னு அங்க ஆன்சர் பண்றாங்க. நான் அதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், சிரிக்கிறதுக்காக பிராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு முதல்ல சொல்றாங்க. அவருக்கு புரியாததுனால என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆன்சரை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் உட்புறமா நான் என்னை நோக்கி போகும்போதுதான் வெளிப்புறம் எனக்கு இந்த உலகத்தோட நான் அப்படியே சிரிச்சுட்டே இருக்க முடியும், எனக்குள்ள அந்த அமைதியை நான் உள்ளதான் இருந்து தேடிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுல இருந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு. நம்ம வந்து எப்படி அப்படின்னா சமநிலையில இருக்கும்போது அங்க ஒரு உயிர் தோன்றுது. அது எப்படி மையப்பகுதியிலையும் சரியா இருக்கிற மாதிரியும் மேல்புறமாவும் தியான நிலையில என்னதான் நடந்தாலும் அது ரொம்ப நம்ம கவலைக்குள்ள போகாம ஒரு அதிர்ச்சி அடையாம அந்த உயிர் வந்து உள்ள உள்ள அந்த மையப்பகுதியில இருக்கிற அந்த உயிர் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு நம்மள. அங்கேயும் ஒரே நிலையில தான் இருக்கும், இங்கேயும் ஒரே நிலையில தான் இருக்கும். நமக்கு அங்க எந்தவித கஷ்டங்களும் இல்லை, சமநிலையான ஒரு உயிர் தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம இலக்கா வச்சுக்கணும். அந்த இடத்துல ஒரு இலக்கா இதை தான் நிர்ணயம் பண்ணிக்கணும். சமநிலையா வச்சுக்கிறதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது அப்படிங்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அமைதியாவே இருக்க முடியும். அதுக்கு தியானம் தான் ரொம்ப உதவுது. அந்த தியானத்தை ஒரு நாள் பண்ணா போதாது, டெய்லி டெய்லி நம்ம பண்ணணும். புக்ஸ் நிறைய ரீட் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்கள் புரிய வருது. இப்ப எனக்குமே நிறைய அனுபவங்கள் இப்பப்ப வருது. என்ன நினைச்சாலும் நிறைய நான் அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கேன் விழிப்புணர்வுன்னு, அதை அடையலை. ஆனா அந்த பாதையில போகும்போதே புக்ஸ் நிறைய படிக்கும்போது மனசு வந்து அந்த சத்தியத்தை நோக்கி தான் அந்த புக்ஸ் எல்லாம் நிறைய படிக்கிறோம். அதுவாவே நமக்கு புரிய வைக்குது. இப்ப ஒரு புக்ல நமக்கு புரியாட்டியும் இன்னொரு புக்ல எனக்கான அந்த ஆன்சர் கிடைக்குது, நல்லாவே புரியுது எனக்கு என்னது அதுக்கான ஆன்சர் இங்க வரும்போது எனக்கே ஒரு புரிதல் வருது. அந்த புரிதல் இன்னும் மேம்பட்டிருக்கு இப்ப வந்து. அதை விடவும் ஒண்ணு நினைச்சா அது அடுத்த செகண்ட் நடக்கிற மாதிரியும் இருக்குது. 2 நாள் முன்னாடி ஒரு கிளி மாட்டிக்கிருச்சு எங்க வீட்டு முன்னாடி. அது சத்தம் கொடுத்துட்டே இருந்தது. அது கால் எப்படியோ மாட்டிக்கிருச்சு ஒரு வயர்ல, அதால போக முடியல. அது ஏன் தலைகீழா தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். எலக்ட்ரிக் வயர்ல தலைகீழா தொங்கிக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கு, ஏன் இப்படி இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி காப்பாத்துறது, உச்சியில இருக்கு, அது உச்சியில இருக்குது, எப்படி அதை போய் நம்ம காப்பாத்த முடியும் அப்படின்ட்டு கடவுளே நீதான் அதுக்கு பாத்துக்கணும் அத அப்படி சொன்ன அந்த செகண்ட்ல அங்க மனம் அற்ற நிலையில நம்ம இருக்கோம். எனக்கு அது ஒரு அதிசயமா இருந்தது. கொஞ்ச நேரத்துல அது பறந்து போயிடுச்சு. அந்த கத்திக்கிட்டு இருந்தது, தலைகீழா தொங்கிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தது, அடுத்த செகண்ட் எப்படி போச்சு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு குளவி கூடு கட்டி இருந்தது. அது நான் வந்து அதனால ஒரு ஆபத்து இல்லைன்ட்டு அதை பத்தி ஒரு சிந்தனை இல்லை எனக்கு. நான் வாட்டிக்கு தான் இருந்தேன். அப்ப அந்த பிளம்பிங் ஒர்க்குக்கு வந்த பையங்க வந்து என்ன இப்படி விட்டு வச்சிருக்கீங்க, அதை எடுத்துட சொல்லிருங்க, அது கொத்துனா ரொம்ப கடிச்சிருதுன்னா ரொம்ப ஆபத்து, அது ரொம்ப ஆபத்தான குளவி அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. நான் அது பெருசா நினைக்கல. என் பையன் வந்து விளையாண்டுட்டு இருப்பான் அந்த சைடு, எப்பயுமே வெளியே நின்னுதான் விளையாண்டுட்டே இருப்பான். அவனை நினைச்சுதான் நான் யோசிச்சேன், என்னடா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் பிரபஞ்சத்திட்ட நான் விட்டேன்.
இது வந்து நாங்களும் அதை கொல்லக்கூடாது, என் பையனுக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அதனால, ஆனா அது இங்க இருந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது நான் வச்சேன். உடனே அப்ப மழை இல்லாத காலம், ரொம்ப நாள் முன்னாடி தான் அது நடந்தது. என்ன ஆச்சுன்னா, மழை அன்னைக்கு ரொம்ப வந்து அந்த குளவிகள்லாம் ஓடிருச்சு, இல்ல அந்த இடத்துலயே இல்ல. மறுநாளே இது நடந்தது. அதெல்லாம் ஆச்சரியமா இருந்தது. நம்ம எந்த அளவுக்கு அந்த உள்ள நம்ம உள்தன்மையில இருக்கும்போதும் பிற உயிருக்கும் நம்ம ஆபத்து நினைக்காம இருக்கும்போது கூட அது மேனிஃபெஸ்ட் ஆகுது நமக்கு. அது கண்கூடா நான் என்னோட வாழ்க்கையிலேயே அது தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப ஏதோ வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எங்க ஹஸ்பண்ட்ட சொன்னாலும் அது நான் சொல்லியிருக்க மாட்டேன் அவங்கள்ட்ட, மனசுக்குள்ளதான் நினைப்பேன், கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பொருள் அப்படியே வாங்கிட்டு வராங்க. எது நினைச்சாலும் அடுத்த இது அது நடக்க ஆரம்பிச்சிருது. இது எப்படி அப்படின்னா, நிறைய புக்ஸ் படிக்கும்போது தாட்ஸ் இல்லை, வேற யார்ட்டையும் ரொம்ப சொற்கள் செலவழிக்கல, நம்ம வேஸ்டா பேசல. இந்த மாதிரி புக்ஸ் படிக்க, தியானம் பண்ண, நல்ல விஷயங்கள் மட்டுமே பேச, இப்படி இருக்கும்போது நான் வேற எந்த செயலும் இதுக்காக நான் முயற்சியே பண்ணல. ஆனா தன்னால் அததுவா நடக்குது. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமா தான் இருந்தது. விழிப்புணர்வு புக்கு படிக்க படிக்க இதெல்லாம் இன்னும் எனக்கு ரொம்ப புரிதலை தருது. வேற புக்ஸ் எல்லாம் படிக்காம வச்ச புக்ஸ் எல்லாம் இப்ப எடுத்தும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது புரியவும் செய்யுது எனக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் புரியல, இப்ப அதுக்கான அர்த்தம் எனக்கு ஒரு இடத்துல இல்லாட்டியும் இன்னொரு இடத்துல அது கிடைக்குது. இன்னைக்கு இதுதான் நான் சொல்லிக்க விரும்பினேன். நம்ம எவ்வளவு அளவுக்கு சமநிலையிலையும் இருக்கிறோமோ, உள்ள எந்த தாட்ஸும் இன்புட்ஸும் போடாம அந்த நிலையில நம்ம வாழ கத்துக்கிற போது எல்லாமே சூழ்நிலைகள் எல்லாமே நல்லா அமையுது. நம்மளும் விழிப்புணர்வுல மேன்மை அடைய முடியுது, மற்றவங்களுக்கும் நம்ம நன்மையே செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நான் இது மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி மாஸ்டர்ஸ்.